என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனை இருக்கும். பெரிய பிரச்சனை, சின்ன பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய வீட்டில் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் அங்கே போவாங்க, அங்கே போவாங்க. அந்த மாதிரி போவாங்க. இந்த வேலை செஞ்சாக்கா கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். என்ன பண்ணுனாக்கா, கிராம்பு இருக்குது. கிராம்பு ஒரு 14 கிராம்பு, 1 2 அப்படின்னு எண்ணுற மாதிரி 14 கிராம்பு எடுத்துகிட்டு போகணும். ஒரு 7 கற்பூரம் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா கோயிலுக்கு போனேன், எல்லைக்காளி கோயிலோ இல்லை காளி கோயிலோ எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். அந்த மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா அப்புறம் வந்து இந்த மிட்டாய் இருக்குதுல்ல, இப்போ என்ன சொல்லுவாங்க, பர்ஃபி, அதிர்சம், இந்த மாதிரி மிட்டாய் வகை ஒரு 5 தரிகா மிட்டாய் வாங்கிட்டு போகலாம். அப்படி உங்களால் வசதி இல்லை, அப்படி வாங்கிட்டு போக முடியலனாக்கா கற்பூரம் கிராம்பு வாங்கிட்டு போகலாம். உங்கள் தலையிலேருந்து 7 டிப்பு அந்த கிராம்பை இறக்கி எல்லைக்காளி கோயில் முன்னாடி வச்சு அந்த கற்பூரத்து மேலே அந்த கிராம்பை வச்சு பெருத்துனீங்கனாக்கா வீட்டில் எதனா சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாக்கா எல்லாம் சரியாயிடும்.
और दो दो 2.5-2.5 किलो की
இந்த மாதிரி பண்ணி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, ஜெய் பாபா.